அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த புதிய நாளை, இந்த காலை பொழுதை காணச் செய்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த புதிய நாளிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு எங்களுக்கு கிடைக்கும்படியாக, நீர் கிருபை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இதுவரை நடத்தின தேவனாகிய கர்த்தர் இன்றைய நாளிலும் எங்களை பயன்படுத்தும்படியாகவும் எங்களை வழிநடத்தும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். இன்றைய நாளிலும் ஆண்டவரே, அப்பா பிதாவே, நாங்கள் நிறைவோடு ஆசீர்வதிக்கப்படத்தக்கன ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். ஆண்டவரே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த குறைவும் இல்லாமல் அனைத்தையும் என் தேவன் நிறைவாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இன்றைய நாள் முழுவதுமாக ஆண்டவர் உம்முடைய தேவ பிள்ளைகள் சந்தோஷமும் சமாதானத்தோடும் ஆண்டவரே அப்பா வாழ நீர் கிருபை பாராட்டும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இன்றைய நாள் முழுவதுமாகவும் ஆண்டவரே கர்த்தருடைய ஆவியானவர் நீர் அசைவாடுங்க, பேசுங்க ராஜா. ஒரு வார்த்தை எங்களுக்காய் நீர் பேசுவீராக. அந்த வார்த்தை நிமித்தமாக ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் பலப்படட்டும். ஆண்டவரே தகப்பனே, அப்பா பிதாவே, உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். உம்முடைய பார்வை அவர்கள் மேலே இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இன்றைய நாளுக்கான ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யங்களையும் ஆண்டவரே தடை பண்ணுகிற பொல்லாத சத்துருவானவனுடைய வல்லமைகள், தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால முறியடிக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் மீது ஆண்டவரே எந்த ஒரு பொல்லாத சத்துருவானவனும் கிரியை செய்ய முடியாது என்று நான் ஜெபிக்கிறேன். அவர்களை தொடுவதற்கு எந்த ஒரு பொல்லாத ஆவிக்கும் அதிகாரம் கிடையாது என்று நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. தகப்பனே, இன்றைய நாளிலும் வியாதிகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. பலவீனப்படுத்துகிற ஆண்டவரை வஞ்சிக்கிற பொல்லாத சத்துருக்கள், பிசாசுகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வல்லமைகள் உடைக்கப்படும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைய நாளிலும் உம்முடைய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் தெளிக்கப்படும்படியாகவும் அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து நீர் உம்முடைய கண்ணின் மணி போல அவர்களை பாதுகாத்து உம்முடைய உள்ளங்கைகளிலே நீர் மூடி மறைத்து கொள்ளும்படியாக உம்முடைய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய அந்த வல்லமையுள்ள அந்த தழும்புள்ள அந்த திருக்கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய ஆவியை கொண்டு நீர் அவர்களை நிரப்பும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர். இன்றைய நாளிலும் யார் யார் என்னென்ன தேவைகளோடு இருக்கிறார்களோ, என்னென்ன வேண்டுதல்களோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்கும்படியாக, காரியங்களை வாய்க்க பண்ணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, நீர் அசைவாடுங்க, வழி நடத்துங்க.
ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்கள் போகிற வருகிற இடங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே அவர்களுடைய கரம் பிடித்து நீர் நடக்கும்படியாக இந்த காலை வேளையிலே அப்பா பிதாவே உம்முடைய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் கரத்திலே நான் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.